வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ராகு திசை யாருக்கு நன்மை செய்யும், ராகு திசை யாருக்கு தீமை செய்யும். பொதுவாகவே ஒன்பது கிரகங்களும் நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும் அப்படின்றது வந்து பொதுவான கருத்து. ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய திசை எதுவாக இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதே போல் ஒரு சில பேருக்கு முன்னேற்றமே இருக்காது, மேலேயும் போக மாட்டாங்க கீழேயும் போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை வந்து அவருக்கு இருக்கும். அதுவே ஒரு சிலருக்கு வந்து வாழ்க்கையை திருப்பி போற்றுற அளவுக்கு சில விஷயங்கள், விபரீதங்கள், அசம்பாவிதங்கள் வந்து நடக்கும். அது என்ன காரணம்னா, ஒருவர் பிறக்கும் பொழுது வளிமண்டலத்தில் கிரகங்கள் வலி எப்படி இருக்குது அப்படின்றத குறித்து அவருடைய ஜாதகமாக குறிப்பெடுத்து வைத்து கொள்கிறார்கள். அந்த குறிப்பினுடைய கிரக நிலைகளை வைத்து அவருக்கு இந்த திசையில் இந்த காலங்களில் அவருக்கு முன்னேற்றம் முன்னேற்றம் இல்லை, உள்ள அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்றத வந்து ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. சரி, ஜோதிடர்கள் சொன்னாதான் அது நடக்குமா, சொல்லலைன்னா நடக்காதானா? சொன்னாலும் சொல்லலானும் பார்த்தாலும் பார்க்கவில்லை என்றாலும் சரியாக கனகச்சிதமாக காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கும். அப்போ எதுக்கு ஜோதிடம் பார்ப்பது என்றால், எல்லா விஷயங்களையும் மனிதன் விசாரணை செய்ய வேண்டும். தெரிந்து அறிந்து அதை வாழ்க்கை பயணங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டும். அதை தான் வந்து வள்ளலார் வந்து என்ன சொல்வார்னா, நீங்கள் மனிதனாக பிறப்பெடுத்திருக்கிறதே வந்து மிக உன்னத பிறப்பு. அது ஔவையார் முத கொண்டு கூட சொல்லியிருக்காங்க. அப்படி எடுக்கப்பட்ட மனித பிறப்பு வந்து தனக்கு தெரிந்து தான் தன்னுடைய காலங்கள் வந்து நகரணும் அப்படின்றத வந்து நீங்கள் உறுதியாக இருக்கணும். ஒருவர் வந்து உடல் வலிமை, புத்தி வலிமை கொண்டு அவர் வந்து நேர்த்தியாக பூர்த்தியாக அவர் வாழ்க்கையில் பயணம் பண்ணுறாரு. அவருக்கு வந்து திருப்தி, மகிழ்ச்சி, கருணை, அன்பு அந்தெல்லாம் வந்து அவருக்கு காணப்படும். எப்படி போகுதுன்னே தெரியலங்க என்னுடைய வாழ்க்கை அப்படின்றவங்களுக்கு வந்து போராட்டமாக தான் போகும். அப்போ எப்படி தெரிய போகுதுன்னே தெரியலன்றது வந்து அறிவின்மையை கொடுக்கும். இல்லைன்னா அந்த செயலை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இவருக்கு ஆர்வம் இல்லாமல் அதை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை பேசிக் அடிப்படை என்னன்னா, எப்படி வந்து இந்த அண்டம் இருக்கிறது, எப்படி வந்து நம்மளுடைய பிண்டம் உடல் எப்படி இருக்கிறது அப்படின்றத விசாரணை யார் ஒருவர் செய்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை வந்து புரிந்துணர்வு, பயம் இல்லாத தன்மை, சரியான வாழ்க்கை முறை வந்து அவங்களுக்கு அமையும். நிறைய அசம்பாவிதங்கள் வந்தாலும் அதை சமாளிச்சுக்கிட்டு வாழ்க்கையில் நகர்த்தக்கூடிய தன்மை அவருக்கு இயற்கையாகவே கிடைச்சிடும். அப்படி இருக்கும்போது இந்த ஒன்பது கிரகத்திலே ராகுக்கு வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் வந்து இந்த மக்கள் மத்தியில் இருக்குது. அதில் வந்து ஒரு பீதியை வந்து நம்ம எடுக்கலாம், வெளியே எடுத்துடலாம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ ஒரு ராகு பன்னிரெண்டு கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் உட்காந்துருக்காரு. ராகு என்றால் ரெட்ரோ பிளானட், அவரு வந்து எதிர் திசையில் பயணம் பண்ணக்கூடியவர். அப்போ வந்து நேராக ஒரு செயல் நடக்கிறதுக்கும் எதிர ஒரு செயல் நடக்கிறதுக்கும் அப்போ வித்தியாசம் என்னென்னா, சேட்டைன்னு சொல்லுவாங்க. சரியாக செய்வது சரியான செயல், அதற்கு எதிர்ப்புறமாக செய்கிறது வந்து சேட்டை. அப்போ ராகு கேதுக்கள் வந்து ஆப்போனண்ட்டில் போகிறதுக்கு காரணம் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி தான் இறைவன் அதை படைத்திருக்கிறார்ன்றதை நம்ம உணர்ந்துக்கணும். அப்போ ராகு திசை என்றால் அவர் பன்னெண்டு கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் உட்காந்துருக்க போகிறார். உங்களுடைய ஜ ஜாதகத்தை எடுத்துங்க, உங்களுடைய கட்டத்தில் பாருங்க, மேஷம் முதல் மீனம் வரம் ஏதோ ஒரு கட்டத்தில் உட்காந்துருப்பார். அவர் கட்டத்தில் உட்கார்ந்தது மட்டுமல்லாமல் அவர் ஏதோ ஒரு நட்சத்திரங்களை ஏறி நிற்பார். நட்சத்திரங்களில் உட்கார்ந்ததும் அல்லாமல் அவர் ஏதோ ஒரு பாதத்தில் இருப்பார். இப்போ வந்து மேஷ ராசினா அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதம், பரணி நட்சத்திரம் நான்கு பாதம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்று பாதம், மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்குது. அந்த ஒன்பது பாதத்தில் செவ்வாயோட வீடு மேஷ வீடு. அப்போ செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்கார். அந்த ஒன்பது பாதத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரங்களில் அவர் அமர்வார். அதை முக்கியமாக எடுத்துக்கணும். அவர் தசை நடத்தும் பொழுது அந்த அதிபதி எங்கே இருக்கிறார், அவர் உட்கார்ந்த கால் நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கிறார், இவங்க ரெண்டு பேரினுடைய தன்மையில தான் அந்த ராகு திசையினுடைய நன்மை தீமை தெரியும். இது வந்து முக மிக மிக எளிது. ஏன்னா நாங்கள் அதிலே வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஜாதகத்தினுடைய கிரகங்களினுடைய நட்சத்திரங்களினுடைய பாதங்களினுடைய அதனுடைய சாராம்சம், அதனுடைய காரத்துவம், அதனுடைய பொருள் விளக்கத்திலே இருக்கிறதுனால எங்களுக்கு அது எளிமையாக தெரியும். அது உங்களுக்கு இல்லை என்றால் அதை புரிந்து கொள்வதற்கு இன்றைக்கு நிறைய வீடியோக்கள் நிறைய யூடியூப்பில் வந்து போடுறாங்க. அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. சில விஷயங்கள் எப்பயுமே ஸ்க்ரீனில் தெரியுது. அது சினிமாவாக இருந்தாலும் சரி, சின்ன திரையாக இருந்தாலும் சரி, எந்த திரையாக இருந்தாலும் சரி, அது மொபைலாக இருந்தாலும் சரி, சிஸ்டமாக இருந்தாலும் சரி, சிஸ்டத்துலேயோ திரையில் தெரியக்கூடிய விஷயங்கள் எழுபது எண்பது பர்சன்டேஜ் பொய் தான் வரும். மீதி இருபது பர்சன்டேஜ் தான் உண்மை வரும்.
அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய திரைகளில் தெரியக்கூடிய அனைத்தும் வந்து சந்திரனை குறிக்கும். சந்திரன் என்றால் பொய், பித்தலாட்டம், ஏமாற்று வேலை, இதெல்லாம் வந்து சந்திரனை குறிக்கும். ஆக யூடியூப்பில் வந்தாலும் சரி, அது எந்த ஒரு சிஸ்டத்தில் வந்தாலும் சரி, ஒரு செய்தியை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது வந்து எண்பது பர்சன்டேஜ் பொய்யாகத்தான் இருக்கும். மீதி இருபது பர்சன்டேஜ் தான் உண்மை இருக்கும். அந்த இருபது பர்சன்டேஜை நீங்கள் பிடித்தமாக பிடித்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த ராகு அவர் உட்கார்ந்த வீட்டு அதிபதி, அவர் உட்கார்ந்த நட்சத்திர அதிபதி, அவர் என்ன பண்ணணும்னா, ராகு ரெட்ரோ பிளானட் சொன்னோமா, அவர் உட்கார்ந்த வீட்டு அதிபதி ஒரு வக்ரமாக இருக்கணும், இல்லைன்னா வக்ர நட்சத்திரங்களில் இருக்கணும். ராகு உட்கார்ந்த வீட்டு அதிபதி இல்லை என்றால் அந்த ராகு இப்போ மேஷ வீட்டில் உட்காந்துருக்காரு, அந்த மேஷ வீட்டில் ஏதோ ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் வக்ரமாக இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் ராகு திசை வந்து பதினெட்டு ஆண்டுகளில் ஏதோ ஒரு எட்டு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் உங்களுக்கு அதி அற்புதமாக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய திசையாக காணப்படும். அதை அப்படியே எழுதி கொடுத்துடலாம். நீங்கள் இந்த டிரான்சிட்னு சொல்லக்கூடிய கோச்சாரத்தில் கிரகங்கள் மாறலாம், பெயர்ச்சிகள் மாறலாம், எது வேணாலும் மாறலாம். தசா உங்களுக்கு ராகு தசை போகுது, ராகு மேஷ வீட்டில் இருக்கார், அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் வக்கரத்தில் இருக்கார், இல்லை அவர் ஏறின நட்சத்திரம் அஸ்வினியோ பரணியோ கார்த்திகை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் அஸ்வினி கேது, பரணி சுக்கிரன், கார்த்திகை நட்சத்திரம் சூரியன். இவங்க வந்து ஒன்று வக்கர நட்சத்திரங்கள் இருக்கணும், இல்லை வக்கரமான கிரகங்களோடு இருக்கணும். இந்த மூன்று கிரகங்கள் ஏதோ ஒரு கிரகத்தில் ஏறி இருப்பார்ல, அந்த கிரகம் வந்து வக்கரமோ வக்கர நட்சத்திரங்களில் இருக்கணும். இப்படி இருந்து அந்த திசை நடத்துதுன்னு வச்சுங்களேன், அந்த திசையில் கண்டிப்பாக அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ மிக மிக முன்னேற்றத்தை தரக்கூடிய ஜாதகமாக காணப்படும், காலங்களாக இருக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் எத்தனை கோடி ஜாதகம் எடுத்து வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். இல்லை முன்னேற்றமும் இல்லை பின்னேற்றமும் இல்லை, நியூட்ரலாக போகுது அப்படி என்றால் அந்த ராகு உட்கார்ந்த வீட்டு அதிபதி, ராகு ஏறிய ஏறிய நட்சத்திர அதிபதி அவங்கவுங்க ஆட்சி வீட்லேயோ சுய வீட்லேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல வக்கரம் இல்லாத வக்கர நட்சத்திரங்கள் இல்லாத நார்மலாக இருக்கும் பட்சத்தில் அது அந்த மாதிரி நியூட்ரலாகவே போகும். வாழ்க்கை எப்படி போகுதுன்னே தெரியல, ஏதோ போகுது, ஓடிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரு ட்ரெயினில் பயணம் பண்ணுறோம்னா முழிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த பயணங்களுடைய சைடில் பா பார்த்து கொண்டு வருவோம். இரவாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், தூக்கத்தை போட்டுருவோம். அது எங்கே வெடியும் பொழுது எழுந்திருப்போம், ட்ரெயின் போயிட்டுருக்கோம். அப்போ எந்த இடத்துல போகுதுன்னு நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி வாழ்க்கை வந்து நகர்ந்து கொண்டிருக்கும். இப்போ அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய தசா இருக்கும்ல, அது எப்படி இருக்குன்னா, ராகு அவர் உட்கார்ந்த வீட்டு அதிபதி எந்த ஒரு ராசி கட்டத்திலேயே இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அந்த அதிபதியானவர் விளிம்பில் இருந்தாலோ, ஒரு ராசியினுடைய விளிம்பில் இருந்தாலோ, அல்லது ஏதோ ஒரு கிரகத்தோடு பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில வந்து அசம்பாவிதங்கள் ஏற்படும். வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு நிகழ்ச்சி, வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு செயல்கள் வந்து அந்த தசையில கண்டிப்பா நடக்கும். அந்த தசையோ புத்தியோ அந்தரத்திலேயோ சூட்சுமத்திலேயோ ஏதோ ஒரு கிரகத்தினுடைய பரிவர்த்தனை பெற்றிருந்தால் ஒருவருடைய வாழ்க்கையை அப்படியே நேராக போயிட்டு இருக்கிறத திருப்பி இப்படி போடும். அதுதான் அதனுடைய தன்மை. இது நீங்கள் எத்தனை ஜாதகம் வேணால் எடுத்து போருங்க, ஏதோ ஒரு செயல்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். ஆபத்தோ விபத்தோ இல்லை உங்களுடைய சேர்ந்தவங்களுக்கோ உறவுகளுக்கோ இல்லை உங்களை பாதிக்கக்கூடிய செயல்களை எடுத்து எண்ணி பாருங்கள். அந்த காலங்களில் ஓடிய தசா புத்தியை எடுத்து பாருங்கள். நான் சொன்ன செயல்களில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ ராகு தசையில் பல பேர் வந்து பல முன்னேற்றங்களில் வராங்க அப்படின்னா, இப்போ ஒரு ராகு மிதுனத்தில் இருக்கு, ராகுவோடு சேர்ந்து ஒரு குரு இருக்குன்னு வச்சுங்கன்னா அந்த குருவும் வக்ரமாக இருப்பார். அப்போ குரு ராகு வக்ரம் பெற்று அதில் ஏறின நட்சத்திர அதிபதியும் வக்ரமாக பெற்றிருந்தால் இந்த தசை வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்காகவே இந்த உலகம் படைச்ச மாதிரி காணப்படும். உங்களுக்காகவே சில பேர்கள் வந்து வேலை செய்வார்கள். நான் போன இடத்துல எனக்காகவே என்னுடைய நண்பர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், எனக்காகவே என்னுடைய பெற்றோர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், எனக்காகவே என்னுடைய சக ஊழியர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லுவாங்கல்ல. நான் போனால் மட்டும் போதும், மீதி எல்லா வேலையும் அது தானாக நடக்கும் அப்படின்னா அந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த மாதிரி கிரகங்களுக்கு வழிவகுக்கும். ஏன்னா அந்த ராகு திசையானது அவர் கூட சேர்ந்த வக்ரமான குரு அதனுடைய தன்மையை பரிவர்த்தனை பெற்றுக்கொள்வார்கள். பரிவர்த்தனை பெற்று குணாதிசயங்களை அவரவர் அவர்களுடைய வேலைகளை கனகச்சிதமாக செய்வார்கள். அதே அந்த திசை முடிந்து அடுத்த திசை எப்படி இருக்குதுன்னு அவருடைய ஜாதகத்தில் பார்க்கணும். அது வரைக்கும் அவர் நல்ல ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்குரிய பாதைகளில் அவர் பயணம் பண்ணிட்டு இருப்பார். இதுதான் ராகு திசை யாருக்கு நன்மை செய்யும், ராகு திசை யாருக்கு தீமை செய்யும். ராகு திசை தீமை செய்யக்கூடிய காலங்களாக இருந்தால் உங்களுக்கு அந்த ராகு ஏறிய நட்சத்திர அதிபதியும் ராகு அமர்ந்த இடத்தினுடைய ராசி அதிபதியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார், அதாவது விளிம்பில் இருந்தாலோ பரிவர்த்தனையில் இருந்தாலோ அதிகாரம் அடைந்து இருந்தாலோ அவர்களுடைய திசையில ஏதோ ஒரு அசம்பாவிதங்கள் நடந்து அவர்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடுற அளவுக்கு நடக்கும். இது எதுவுமே இல்லாத ராகுவும் வக்கரமாயிருக்கு, வக்கர பிளானட்டு, மற்ற கிரகங்களும் வக்கரமாக இருக்கு. உட்கார்ந்த அதிபதி வீட்டு அதிபதி இவர்கள் இருந்தால் வக்கரம் பெற்றிருந்தால் அந்த திசையானது கண்டிப்பாக அவருடைய பதினெட்டு ஆண்டுகளில் ஏதோ ஒரு பாதி ஆண்டுகள், பாதினா எட்டு ஆண்டு ஏழு ஆண்டு அடித்து தூக்கி தூர்வாரிட்டு போய்கிட்டே இருப்பார். நன்மை செய்துக்கிட்டே இருக்கும். எப்படி முன்னேற்றம் அடைஞ்சார்னே தெரியாது. இப்போ ஒரு பெண்ணுக்கு இருக்குது, கல்யாணம் பண்ணி போன பிறகு அந்த வீட்டில் கனகச்சிதமாக ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கும். அது வரைக்கும் அவங்க வீட்டில் முன்னேற்றங்கள் இருக்கும், போன இடத்துலையும் முன்னேற்றங்கள் இருக்கும். அந்த மாதிரி சில சில பல விஷயங்களை, அதாவது ராகு என்றால் மிக பிரம்மாண்டமான, மிக எது எண்ணி பார்க்க முடியாத வாழ்க்கை கற்பனைகள்லாம் நடக்கும். எப்படி நடந்ததுன்னே எனக்கு தெரியாது அப்படின்வார். இந்த முன்னேற்றத்துக்கு காரணம் இறைவன் தான் அப்படி ஒன்று இறைவன் மேலே வந்து போடுவாங்க. எப்படி எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லிட்டு நம்ம இசை புயல் சொன்னாரோ அதே போல தான் எல்லாரும் சொல்வார்கள். ஏன்னாக்கா அந்த ராகுவினுடைய தன்மை அது போல. ராகு நன்மை செய்யும் கிரகங்களினுடைய தன்மை நான் இப்போ சொல்லியிருக்கேன். ராகு தீமை செய்யும் கிரகங்களுடைய தன்மையை நான் சொல்லியிருக்கேன். ராகு எதுவுமே செய்யாது அப்படின்னா அந்த உட்கார்ந்த வீட்டு அதிபதியும் ஏறி நின்ற நட்சத்திர அதிபதியும் நார்மலாக எந்த ஒரு செயலில் இல்லாத பட்சத்தில் நியூட்ரலாக தான் போகும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதனால் ஒன்பது கோள்களும் தசாபுத்திகள் கணக்கெடுக்கும் போது இந்த முறையில் வந்து எல்லாருமே எடுத்து சொல்வார்கள். அதுவும் ராகு திசை என்றால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளை தருவார்ன்றத விளக்கமாக சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.